Hi friends, எப்பா நீங்க தான் பெரிய 75 வருட ஆலமர கட்சி அரச மர கட்சியாச்சப்பா. அப்படி என்ன மாணவுக்கு புதுசா வந்த கட்சி மேல அவதூறு பரப்புறதுக்கு இப்படி லட்சக்கணக்கில் செலவு பண்றீங்க? இது பேர் பெரிய பாரம்பரியமா மானங்கட்ட பொழப்பு. சோ இன்னைக்கு இதை தான் கிழிச்சு தொங்க போறோம். அதாவது கேட்டீங்கன்னா கையுங்களமாவே மாட்டிருக்காங்க ஆலமர கட்சி. அதாவது இந்த பெண் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இருக்கு, உங்களுக்கு தெரியும்ல. சவுக்கு சங்கர் நிறைய தடவை சொல்லியிருப்பாரு. அந்த பெண்கிற நிறுவனத்தை யார் வந்து பாத்தீங்கன்னா தொடங்கி அதை நடத்திட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆலமர கட்சியில இருந்து அவங்க தலைவருடைய மருமகன் தான் நடத்திட்டு இருக்காரு, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். சோ இப்ப அந்த பெண் நிறுவனம் இருக்குல்ல, அந்த நிறுவனத்துல இருந்தா பல youtube சேனலுக்கு லட்சக்கணக்கில் பணம் வந்து பாத்தீங்கன்னா போயிருக்குங்க. அதாவது எதுக்காக போயிருக்கு, எந்தெந்த youtube சேனலுக்குலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்தெந்த youtube சேனல்லாம் தளபதி vijay அவர்களை பத்தி அவதூறா அநாகரிகமா விமர்சிக்கிறாங்க, எதிரணியில இருந்து vijay அவர்களை விமர்சிக்கிற அந்த youtube சேனல் எல்லாமே இந்த paid youtube channel கேட்டிருப்பீங்களா, அந்த மாதிரி கூகுள் ஆட்சென்ஸ் மூலமா தான் பாத்தீங்கன்னா youtube பணம் வரும். அந்த கூகுள் ஆட்சென்ஸ்ல வியூஸ் இன்க்ரீஸ் பண்ண போய் நிறைய பணம் வந்து பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கில் அவங்க வந்து அனுப்பியிருக்காங்க. அதனுடைய ஆதாரமா கையும் களவுமா பாத்தீங்கன்னா மாட்டிருக்கு. சோ அதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால தமிழை வச்சுக்காத தோழர்கள் பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. சோ அதனாலதான் இன்னைக்கு கையும் களவுமா மாட்டிருக்கு ஆலமர கட்சி. சோ அப்போ எனக்கு இதை பார்த்த உடனே எனக்கு ஒரு, அதாவது இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களே இப்ப ஞாபகத்து வருது. அதாவது நம்ம ஆரம்பத்துல நிறைய தடவை நம்ம விமர்சிக்க தெரியுமா, அதாவது ஸ்டார்டிங் ஆனா பாத்தீங்கன்னா தளபதி vijay அவர்களை பத்தி நல்ல உயர்ந்த தூக்கி போட்டு நிறைய பேர் பேசிட்டே இருந்தாங்க. சடனா தளபதி vijay அவர்களை அப்படியே தூக்கி போட்டு எதிரணியில வந்து விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம், ஒரு பச்சையா மாறிட்டாங்க, காசுக்கு விலை போயிட்டா நம்ம நிறைய தடவை சொல்லியிருப்போம். இதுக்கு எடுத்துக்காட்டா நிறைய பேர் லிஸ்ட் சொல்லலாம். இந்த ஜெய்சங்கர் சேகுவாரா அப்படி இப்படின்னு லிஸ்ட் எடுத்தோம்னா நீண்டிட்டே போகும். அதுலதான் பாத்தீங்கன்னா அப்புறம் என்ன காரணம் நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். திடீர்னு அப்புறம் தளபதி vijay அவர்ல காரணமே இல்லாம விமர்சிக்க காரணம் என்ன அப்படின்னு நம்ம கேட்டே இருந்தோம். இப்போ அதுக்கு உண்டான ஆதாரம் கிடைச்சிருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா ஆலமர கட்சியில் உள்ள அந்த வாடகை வாய்கள், அவங்களுக்கு சாதகமா பேசக்கூடிய இந்த வாடகை வாய்கள் எவ்வளவு பேர் தளபதி vijay அவர்களை இப்படி தொடர்ந்து விமர்சிக்காங்க இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இதனாலதான். அதனாலதான் புதுசு புதுசா நிறைய youtube சேனல்னா TVKவையும் vijay அவர்களையும் பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணிட்டே இருக்கு, தொடர்ந்து அதோட வேலையா வச்சுட்டு இருக்கு. அப்ப இவ்வளவுக்குள்ள லட்சக்கணக்கில் பணம் கிடைச்சா ஒரு போகாம என்ன பண்ணுவானுங்க? அதாவது யாருக்கு தளபதி vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சது நல்லதோ இல்லையாப்பா, இந்த வாடகைகளும் தளபதி vijay அவர்ல விமர்சனம் பண்ணக்கூடிய இந்த youtube சேனல் எல்லாம் வாழ்றாங்க. அவன் அவன் நல்லா வாழ்றான் தளபதி vijay அவர்களை வச்சு. ஏன்னா விமர்சிச்சா இப்படி லட்சக்கணக்கில் கொடுக்காங்கல்ல, இப்படி நம்ம இந்த படம் பிழைக்கிறதுக்கு இல்ல. இதுல வேற பாத்தீங்கன்னா 75 வருட பாரம்பரிய கட்சி, நாங்க யார் யாரெல்லாம் பாத்துட்டோம், இவரெல்லாம் எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லி மேடைகள்ல அவங்க கட்சியை சேர்ந்தவங்க வீரவசனம் பேச வேண்டியது. ஆனா மறைமுகத்தில் உட்காந்துக்கிட்டு தளபதி vijay அவர்ல நெகட்டிவா கட்டமைக்கிறது லட்சக்கணக்கில். என்னடா இது, அப்ப எங்கடா மட்டும் பணம் இருக்கு அப்படின்னு அப்ப எவ்வளவுடா சேர்த்து வச்சிருப்பீங்க? கேட்டா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா எங்களுக்கு இந்த மத்திய அரசு நிதி தர மாட்டேங்குது, எங்களால அது பண்ண முடியல. இங்க தூய்மை பணியாளர்கள் அப்படின்னா 6 நாளைக்கு மேல போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க வேலையை நிரந்தரமாக்குங்க, எங்க அரசாங்க வேலையா மாத்துங்க, எங்களை இன்னுமே பாத்தீங்கன்னா நீங்க கான்ட்ராக்டா வச்சுட்டு இருக்காங்க, பெர்மனன்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அந்த வெயிலையும் மழையில அவங்க கூட போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கெல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இந்த பணத்தை செலவு பண்ணி அப்படி பண்ணீங்கன்னா அவங்களுக்கும் வாழ்க்கை கிடைச்ச மாதிரி இருக்கும், உங்களுக்கு நற்பெயர் தானே கிடைக்கும். அந்த மாதிரி எல்லாம் ஏன் பண்ண மாட்டீங்க? அதாவது இந்த மாதிரி ஒருத்தரை அழிக்கணும் அப்படிங்கிறக்காட்டி பயன்படுத்தக்கூடிய அந்த பணத்தை நல்லது பண்ணி பேர சம்பாதிங்களையா, ஏன் அந்த புத்தி வர மாட்டேங்குது? ஏன்னு கேட்டீங்கன்னா இதே இஷ்யூல தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர் எல்லாரும் சேர்ந்துட்டு இந்த அமைச்சர் சேகர் பாபு இருக்காருல்ல, அவர்கிட்ட கேள்வி கேட்கறாங்க. அதாவது நீங்க வந்து 2021 தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி நாங்க வந்து தூய்மை பணியாளர்கள் நிரந்தர பணி பண்றோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்கல்ல, இப்ப ஏன் பண்ண கேட்டா அதுக்கு தெனாவட்டா, நாங்க அப்படி வாக்குறுதி கொடுக்கலையே, நீங்க யாரு, நீங்க எந்த பிரஸ் அப்படின்னு கேட்காரு. அவங்க நீலம் பிரஸ்ங்கிறாங்க, நீலம் அந்த இதுல வந்திருக்காங்க. அப்படியே அவங்ககிட்ட நான் பயிர் சொல்ல முடியாது, பிரஸ் ரிப்போர்ட்டரா சந்திக்க வந்திருக்கேன். சரி கேட்கறேன், நீலங்கிற மட்டும் யாரு? சரி இப்ப நீங்க பிரஸ் ரிப்போர்ட்ல நிக்கிறவங்க மட்டும் ஏன் மத்தவங்க கேள்வி கேட்டா நீங்க போய் சொல்ல மாட்டீங்களா? அது என்ன அவ்வளவுக்குள்ள ஆணவமா? அதாவது பாருங்க, மக்கள் எல்லாத்தையும் பார்த்துதான் இருக்கீங்க. அதாவது தூய்மை பணியாளர்கள் ஒரு 6-7 நாட்களாக வந்து பாத்தீங்கன்னா போட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பணி நியமனம் பண்றதுக்கு உங்களுக்கு நிதி இல்லையா? ஆனா நிதியை இங்க செலவு பண்ணா அப்புறம் எப்படி நிதி இருக்கும்? மக்களுக்கு நிதி செலவு பண்றது கிடையாது. இதுல ஆணவமா வேற பதில் சொல்றது. எனக்கு தெரிஞ்சு எதுக்காக பாத்தீங்கன்னா சென்னை பெருநகர அந்த மேயர்னு இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க தானே அந்த பிரஸ் போட்டு கான்ஃபரன்ஸ் நடக்கணும், அவங்க தானே எல்லாத்தையும் பயிர் சொல்லணும். ஆனா எங்க பார்த்தாலும் பாத்தீங்கன்னா அமைச்சர் சேகர் பாபு தான் முந்துக்கிட்டு வந்து நின்னுக்கிட்டு அவர் தான் பயிர் சொல்றாரு, அவர் தான் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா இது பண்றாரு. அந்த மேயருங்கிறவங்க பின்னாடி டம்மியா நிக்க வைக்காங்க. என்னையா நடந்துட்டு இருக்கு? அப்படி இருக்கியா ஒரு பெரும் மாநகராட்சிக்கு மேயர்னு போட்டுக்கணும் கேட்க. மேயர் பிரியா என்ன பண்றாங்க? சோ அவங்ககிட்ட தான் பாத்தீங்கன்னா எல்லாமே நடக்கணும். அப்புறம் எதுக்கு எல்லாத்துலயும் அமைச்சரை உள்ள பூந்து பூந்து எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அப்படி தெனாவட்டா ஆணவமா பேசிட்டு இருக்காரு. எல்லா இடத்துலயும் பார்த்தா அவங்க டம்மியா தான் உட்கார வச்சிருக்காங்க. அப்ப இதுக்கு நீங்க மேயரே போட்டுக்க வேண்டாமே, அமைச்சர் சேகர் பாபு எல்லாம் பாத்துக்கிட்டாரு சென்னை அப்படின்னு அறிவிச்சு போக வேண்டியதானே. சோ அப்படி நம்ம கேட்கணும் தோணுமா தோணாதா? இல்ல எவ்வளவு பிரச்சனை நாட்டில் போயிட்டு இருக்கு, எவ்வளவு பேர் வேலை இல்லாம திண்டாட்டம், பசி பட்டினின்னு மக்கள் எல்லாம் இவ்வளவு. அப்போ நீங்க பண்ணக்கூடிய அந்த பணத்தை வச்சிருக்கீங்களா, அந்த பணத்தெல்லாம் நல்ல வழியில யூஸ் பண்ண வேண்டியதானே. இந்த மக்களுக்கு நல்லது பண்ணா அந்த மக்களே ஆட்டோமேட்டிக்கா ஓட்டு போட போறாங்க, அந்த மக்களுக்கு நல்லது போய் சேரும். vijay அவர்கள் வந்தாருப்பா, vijay அவர்கிட்ட இருந்து நம்ம வந்து நம்ம ஜெயிக்கணும், அவர்களை எதிர்த்து நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சா மக்களுக்கு நம்ம அதான் நினைக்கிறோம். சரி அப்படியாவது நினைச்சு நீங்க vijay அவர்களை எதிரியா நினைச்சு நீங்க அந்த மக்களுக்கு நல்லது பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்க மக்களா கொஞ்சம் ஓட்டு போடுவாங்கல்ல, அதுல ஏதாவது ஒரு 4-5 மக்கள் பயனடைவாங்கல்ல, ஏழை பல மக்கள். சோ ஏதோ vijay அவர்களை வச்சு. ஆனா அப்படி பண்ணாம vijay அவர்களை அழிக்கிறதுக்கு நெகட்டிவா கட்டமைக்கிறது, அவர் மேல அவதூறு பரப்புறதுக்கு பணம், என்ன பணம் லட்சக்கணக்கில். அதாவது இப்பவே இப்படி நான் நல்லா பாத்துக்கிட்டோம், தளபதி vijay அவர்கள் தன்னுடைய ஆட்டத்தை இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. இன்னும் பாதி கூட வரல, அந்த ஆட்டத்தை இன்னும் பாதி ஆட்டம் ஆடல. ஏன்னா இனிமேதான் பாத்தீங்கன்னா 2வது மாநில மாநாடு மதுரையில் நடக்க போகுது. சோ அதுக்கப்புறம் அவர் சுற்று பயணம் ஊர் ஊரா மேற்கொள்ள போறாரு. சோ அதுக்கப்புறம் அப்ப எவ்வளவு பணம் இப்பவே அப்படின்னா, அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கர புதுசு புதுசா நிறைய பேர் வருவானுங்க, பணம் விளையாடும் தளபதி vijay அவர்களை விமர்சிக்கிறதுக்கு. என்னடா இது? சோ வாழ்ந்தான் நிறைய பேர். இப்ப கூட நேற்று கூட பாத்தீங்கன்னா அந்த ஜேர்னலிஸ்ட் பண்ணிருக்காருல்ல, அவரு மாத்தி மாத்தி பேசுறாங்க அந்த ஆளு. ஒரு நாள் என்ன தளபதி vijay பத்தி பிடிச்சி இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா, அதாவது அந்த கவினோட இஷ்யூக்கு தளபதி vijay நேர்ல போனேன், அதுக்கு உட்காந்துக்கிட்டு அஜித்குமாரோட வீட்டுக்கு போனாலும் போட்டா கூட இருக்கலாமா, ஆனா கவின் வீட்டுக்கு கண்டிப்பா போயிருக்கணுமா. அந்த அஜித்குமார கொன்னாங்கல்ல, அந்த 5 போலீஸ்காரங்க இருக்காங்களே, அவன் கூட நான் மன்னிச்சிருவேன். அவனா பாத்தீங்கன்னா பணம் கொடுத்தா யார் வேணா பண்ணுவான், அவன் வந்து ஜாதி பார்த்தெல்லாம் பண்ண மாட்டான். சோ அவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றான் அந்த நாய்கள், ஆனா அவனை கூட விட்டுறலாம். ஆனா இது வந்து அப்படி கிடையாது. ஒரு சாதியை வச்சு வன்மத்தை வச்சு ஒரு பிறப்பால ஒருத்தனை வச்சு இது பண்றது இது ரொம்ப ரொம்ப தவறு. இங்கதான் ஒரு பேர் இருக்கணும், இங்கதான் அவர் சொல்லிக் கொடுத்துருக்கணும்.
என்ன ஒரு இது. அப்போ ஒருத்தர் வந்து ஒருத்தருக்கு நீதி கிடைக்கணும், இன்னொருத்தருக்கு நீதி கிடைக்காம பரவாயில்ல. அதாவது அப்ப அவன் அங்கேயுமே பாத்தீங்கன்னா அவன் பணக்காரங்களை கொல்ல மாட்டான், அந்த போலீஸ்காரன் வசதி படைச்சவன் கொல்ல மாட்டான், ஏழை பாளையனா அவன் உயிர்னா வந்து கேப்பர் எடுத்து போடுவாங்கன்னா அவங்கள மன்னிப்பாரு. என்ன இந்த ஜேர்னலிஸ்ட் மணி என்னையா பேச்சு அதை சொல்றாரு. vijay வந்து பாத்தீங்கன்னா கள்ள மௌனத்துல இருக்காராம். அவர் வேணுமுன்னே இதுக்காக பேசக்கூடாது, வாய் திறக்கூடாதுன்னு உறுதியா இருக்காராம். கள்ள மௌனத்திலே இருக்காராம். அந்த மௌனம் ஆபத்தான். இவரெல்லாம் நாளைக்கு ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சா அவர் வந்து ரொம்ப ஆபத்தானவராம். என்ன ஆபத்து? இங்க இருக்கிறவங்களுடைய அவர் ஆபத்தானவர் நான் கேட்கிறேன். அதாவது ஒரு பிரச்சனைக்கு தீர்வு என்ன அப்படின்னு அவர் இருக்காரு. நல்லா புரிஞ்சுட்டு பேசணும். இன்னும் மாட வரப்போகுது. அவரு அந்த பிரச்சனைக்காண்டி என்ன தீர்வு பண்ணலாம். இது வந்து பாத்தீங்கன்னா காலங்காலமா இந்த பிரச்சனை வந்துட்டு இருக்கு. நீங்க தான் சொன்னீங்க சமூக நீதி ஆட்சி வந்துட்டு இங்க வந்து ஜாதி கிடையாது, இது கிடையாது. அப்புறம் எப்படி இன்னுமே ஜாதி ஒழியாம இருக்கு? சோ இந்த ஜாதியை ஒழிக்கிறதுக்கு உண்டான முறையான தீர்வை யாருமே காணல. நல்லா புரிஞ்சுட்டு இங்க இருக்கிற அரசியல் தலைவர் எல்லாருமே அந்த ஜாதியை வச்சுக்கிட்டு ஒரு அரசியலே பண்ணிட்டு இருக்காங்க. ஜாதி மதத்தை வச்சுதான். இங்க ஜாதியே இல்லாம போயிட்டு அப்படின்னா இவங்களால அரசியலே பண்ண முடியாது. சோ இப்போ ஒண்ணு, இப்போ ஒரு நோய் இருக்குன்னா அதுக்கு உண்டான மருந்தை கண்டுபிடிச்சா நோய் இல்லாம போயிடும். சோ நோய்க்கு நாங்க மருந்தை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க நோயை வந்து வச்சுட்டு அந்த மாதிரி இந்த ஜாதியை வச்சுக்கிட்டு ஜாதி ஒழியும், ஜாதி ஒழியும், எவனை கேட்டா ஜாதி ஒழியும், ஜாதி ஒழியணும். ஆனா ஜாதி ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் எல்லாருக்கும் தெரியும், அதை பண்ண கிடையாது. இதெல்லாம் ஒரு பழப்பு. இதை வச்சுக்கிட்டு இந்த ஆளு வேற அப்படியே. அப்பனா இந்த ஆளுக்கும் பாத்தீங்கன்னா நிறைய போதும்னு நினைக்கிறேன். சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வாழ்றாங்க. ஆனா பாக்கலாம். ஆனா தளபதி vijay அவர் நிறைய பேர் வாழ வைக்கிறார். சோ அதனால இதெல்லாம் பார்க்கறது நமக்கு வெட்ட வெளிச்சமா தெரியுது. ஓகேவா? தளபதி vijay அவர்கள் அன்னைக்கு ஒரு மாநாடு சொன்னார்ல, அதாவது வண்டி வண்டியா வந்து பாத்தீங்கன்னா பணத்தை கொட்டுவாங்க, அதை எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும் உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டியது இல்லை அப்படின்னு அதை கொஞ்சம் வெளி மறைவா சொல்லியிருந்தாரு. அதுக்கு என்ன அர்த்தங்கிறத நான் இதுக்கு முன்னாடியே நிறைய வீடியோக்கள் சொல்லிட்டு வரேன். இப்பவும் திரும்ப திரும்ப நான் சொல்லுவேன். ஏன்னா உங்க மனசுல ஆழமா பதியணுங்கிறக்காண்டியே திரும்ப திரும்ப வலியுறுத்துவேன். அதாவது தேர்தல் நேரத்துல நிறைய பணம் வரும், கட்டுக்கட்டா வரும். உங்களுக்கு ஒரு ஓட்டுக்கு இவ்வளவு அமௌண்ட் சொல்லி அதிகபட்சமா கொடுப்பாங்க. இது வந்து தேர்தல் விதிமுறைகளுக்கு எதிரானதுதான், தேர்தலுக்கு எதிரானது. ஆனாலும் இங்க காலங்காலமா கொடுக்கப்படுது. அதுவும் இப்ப vijay வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய மக்கள் சக்தியை உருவெடுத்து இந்த தேர்தல் 2026 தேர்தலை சந்திக்கும் போது நிறைய அளவுல வந்து பணம் வந்து நடமாடும். சோ நான் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பணம் வந்துச்சுன்னா அதை வாங்கிடுங்க, தவறே கிடையாது. அது உங்களுடைய பணம், வேற ஒரு வழியில உங்களை நோக்கி வருது. ஓகேவா? அந்த பணத்தை வாங்கிட்டோம் அப்படிங்கிறது தான் ஒரு, அதாவது நம்ம வாங்கிட்டோமே அப்படி குற்றம் உணர்ச்சியில அவங்களுக்கு தான் ஓட்டு போடணுங்கிற எண்ணம் மட்டும் அவங்களுக்கு வரக்கூடாது. அதான் திரும்ப சொல்றேன், அது உங்க பணம். நீங்க பணத்தை கொடுத்தா வாங்கிங்க, தவறே கிடையாது. நீங்க வாங்காட்டா கூட அவங்க உங்களுக்கு தப்பா நினைப்பான், இவன் வேற ஒரு கட்சிக்கு ஓட்டு போட போறான்ட்டு. அதனால எவனையும் பயக்க வேண்டாம். பணம் கொடுத்தா வாங்கிடுங்க. நீங்க யாருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்களோ, உங்க மனசுல யார் இருக்கா, இவர் வந்தா நல்லா இருக்குப்பா ஆச்சு அப்படின்னு நீங்க யார் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஓகேவா? ஆனா பணம் வாங்கிட்டே இருக்கணும், பணம் வாங்கினதுக்கு மட்டும் ஓட்டு போடாதீங்க. அதான் நான் திரும்ப திரும்ப சொல்லணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா இன்னொரு, அதாவது தமிழை வச்சு கலத்தக்கூடிய அந்த நிர்வாகிகளுக்கும் நான் வந்து திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது நிர்வாகிகள்னா அந்த தேர்தல் வேட்பாளராக நிறுத்துவாங்கல்ல, தமிழை வச்சு காலத்துல தளபதி vijay நிப்பாட்டு வரல, அவங்களுக்குலாம் சொல்றேன். பாத்தீங்கல்ல, இப்பவுமே தளபதி vijay மேல அவதூறு பரப்புறதுக்கு என்ன மாதிரி பணத்தை செலவு பண்றாங்கன்னா, அப்போ நீங்க வேட்பாளர் நிப்பாட்டி இருக்கவங்கள அந்தந்த தொகுதியில ஆளுங்கட்சியாக திமுக சரி, இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சியாலும் சரி அதிமுக, இவங்க தான் பாத்தீங்கன்னா பெரிய வல்லமை படுத்த சக்தியா அந்த ஏரியால இருப்பாங்க. சோ அவங்க உங்களுக்கு ஈஸியா பணத்தால விலைக்கு வாங்குறதுக்கோ இல்ல பயமுறுத்தோ எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா அவங்க பல வழியில முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா அவங்ககிட்ட இதுக்கு முன்னாடி இருந்த அதிகார பலம் எல்லாமே, அவங்க பண பலம் எல்லாமே அவங்ககிட்ட இருக்கு. சோ அதனால நீங்க தளபதி vijay துரோகம் பண்ணாம உறுதியா இருக்கணும். சோ அப்படி உங்களால நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களை இப்படிலாம் மிரட்டுவாங்க, எனக்கு அங்க இருக்குன்னா இப்பவே விலகிருங்க. இது பேருக்கு வந்து நிக்கிற நின்னுட்டு அதுக்கப்புறம் அந்த தொகுதியில சும்மா டம்மியா நின்னுக்கிட்டு பெருசளவுல, ஏன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, நீ நிக்க உங்களை வந்து பாத்தீங்கன்னா முதல்ல என்ன சொல்லுவாங்க, எப்பா நீ வந்து டம்மியா நில்லு, அதாவது உங்க கட்சி நீ பயிற்சிக்க வேண்டாம், சும்மா நில்லு, ஆனா பெருசா பிரச்சாரத்தெல்லாம் போவாத, எங்கேயும் கேன்வாஸ் எல்லாம் பண்ண போவாத, சும்மா அப்படி எந்த ஊருக்கு மட்டும் போயிட்டு போ அப்படிங்கிற மாதிரி உங்களை வந்து மடமாச்சுவாங்க. நான் வேணா உனக்கு இது பண்றேன் அது பண்றேன்ட்டு. சோ அதுக்காண்டி அந்த ஒரு பணத்துக்கு ஆசைப்பட்டு இல்ல மிரட்டலுக்கு பண்ணி அடி பண்ணிச்சு நீங்க வந்து தளபதி vijay துரோகம் பண்ணிடக்கூடாது. சோ ஒண்ணு உண்மையா உறுதியா நிக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நில்லுங்க. இல்லையா முடியலப்பா எனக்கெல்லாம் இந்த தேவை, எனக்கு வந்து பயமா இருக்கு, ஏதோ உண்மையை சொல்லிட்டு நீங்க ஒரு சாதாரண ஒரு நிர்வாகியா போயிருங்க. அந்த இடத்துக்கு வேற ஒருத்தவங்க தைரியமான ஆள் வரலாம். சோ அதான் திரும்ப சொல்லுங்க. ஏன்னா கடைசி நேரத்துல இந்த ஒரு பிரச்சனை தான் வரும். என்ன கேட்டீங்கன்னா ஆட்களை வந்து விலைக்கு வாங்குறது, ஆட்களை மிரட்டி வந்து பாத்தீங்கன்னா பின்வாங்க வைக்கிறது. சோ டம்மி ஒருத்தர் நிப்பாட்டுறாங்கன்னா தமிழை வச்சுக்கிறது அந்த வேட்பாளரை டம்மி ஆக்குறது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா பெருசா பிரச்சாரம்லாம் போக வைக்காம சும்மா எப்படி நாங்க தான் ஜெயிக்க போறோம், பணம்லாம் அடிச்சிட்டோம், நீ எதுக்கு வேஸ்டா போயிட்டு இருக்க அப்படின்னு கேன்வாஸ் எல்லாம் பண்ண பார்ப்பாங்க. சோ அதனால ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. உங்களை நம்பிதான் அவர் வராரு. இவ்வளவு குள்ள இந்த ஆளுங்கட்சிகளை எதிர்த்து கீழே மேல ரெண்டு கட்சியும் எதிர்த்து வராரு. திரும்ப திரும்ப நம்ம சொல்றதுதான். சோ காலாவாரி விட்டுறாங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணி விட்டுறாங்க. சோ அதான் திரும்ப திரும்ப சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப நடக்கிற அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இதை நம்ம தெளிவா வந்து உரைக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுது. அதனால திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். சோ வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ண தயாரா இருக்கேன். பாய்.